இந்த கடகராசி அன்பர்கள் கடகம் அதாவது சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க சந்திரன்றது ராசியை குறிக்கும் எப்படின்னா ஒருத்தருடைய லக்னம் என்ன லக்னம் நம்ம பார்க்கிறோமோ அந்த லக்னம் இருந்தா அந்த லக்னம் அந்த லக்னம் அதாவது மேஷத்துல லக்னம் இருந்தால் மேஷ லக்னம் ரிஷபத்தில் இருந்தால் ரிஷப லக்னம் அதே போல இந்த சந்திர பகவானுக்கு வீடு வந்து கடகம்தான் பட் இந்த சந்திரன் எங்க இருக்கிறாரோ கும்பத்தில் இருந்தா கும்பராசி மேஷத்தில் இருந்தா மேசராசி கனியில இருந்தா கன்னிராசி அப்போ அந்த ராசியவே அடையாளம் காட்டக்கூடிய சந்திரன் மதிகாரகன் நுட்பம் தெளிவு முகக்கலை வசீகரம் இது எல்லாமே இவங்களுக்கு இருக்கும் இவங்க ஒரு இடத்துல போய் நின்று பேசினால் அந்த பேச்சு அவ்வளவு எடுப்படும் அழகா பேசி அழகா முடிச்சு அழக அதை தெளிவா மத்தவங்க பத்து ரூபா கொடுத்து செய்யற இடத்துல நீங்க பேசினால் அந்த இடத்துல டீல் பண்ணி பேச்சாலேயே அந்த வேலையை முடிச்சிட்டு வரக்கூடிய அளவுக்கு அந்த பேச்சு தெளிவாகவும் இருக்கும் அதுல உண்மையும் இருக்கும் அதுலயும் உங்களுடைய ஒவ்வொரு செயலாற்றலும் அட்வான்டேஜ் இருக்கும் அடுத்தது என்ன நடக்குமோ அதை முன்கூட்டி யோசிக்கக்கூடிய ஆற்றல் நாளைக்கு இதை செஞ்சது இப்படிதான் இருக்குன்றது இன்னைக்கு யோசிச்சு கற்பனையில் அதனுடைய ரிசல்ட் எடுத்துருவீங்க அந்த அளவுக்கு டீப்பா திங்க் பண்ணுவீங்க படுத்தா தூங்க மாட்டீங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க அந்த அளவுக்கு சிந்தனைகள் மிகுந்தவங்க நீங்க உங்களை சார்ந்தவங்களுடைய நலனை கருதி அவங்களுடைய தேவைகள் அப்பா அம்மா பெற்ற பிள்ளைகள் மனைவி மக்கள் நண்பர்கள் உடைய தேவைகளை முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய வேலைகளை முடிச்சு கொடுப்பீங்க இப்படி எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க அன்புக்கு கட்டுப்பட்டவங்க ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தன் தாய் தந்தை சகோதரர்கள் சகோதரிகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய வேலைகளை அந்த குடும்பத்துல சுபகாரியம் நடக்குதுன்னா அது எல்லாம் உங்க தான் நடக்கும் அந்த அளவுக்கு நீங்க முன்னாடி இருந்து ஒவ்வொன்றையும் செய்து முடிப்பீங்க அது மட்டும் இல்லாம நீங்க வாழ்ந்த வாழ்க்கையில உண்மையிலேயே சொல்லணும்னா உங்களுடைய வருமானத்தில் வரக்கூடிய அந்த வருமானத்தை கூட அவங்களுடைய தேவைகளுக்கு அந்த பணத்தை கணக்கு போடாம கொடுக்கக்கூடிய மனசு கடகராசி என்பர்களுக்காகத்தான் இப்படி நிறைய விஷயங்கள் செய்து இன்னைக்கு உண்மையே சொல்லணும்னா இவ்வளவும் செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆனாவங்க ஆளானவங்க கடகராசி என்பர்கள் தான் நல்லத செய்தும் பாதிக்கப்பட்டுட்டீங்க நீங்க நல்லா போது உங்களை சார்ந்தவங்க கஷ்டப்படும் பொழுது அவங்களை சார்ந்தவங்க கூட அவங்களுக்கு உதவி பண்ணல பட் நீங்க போய் அந்த இடத்துல கை கொடுத்து மேல தூக்கி விட்டீங்க கஷ்டப்படப்பட்ட உங்களுக்கு உதவி செய்ய கூட முன் வரலன்னு சொன்னா அதை விட வருத்தம் வேற எதுவுமே இல்லை இப்படி நிறைய விஷயங்களை கடந்து வந்துட்டீங்க அப்படி வந்த கடகராசி அன்பர்கள் நற்குணம் படிச்ச உங்களுடைய வாழ்க்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்துல அஷ்டம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அழகா முடிச்சிருப்பீங்க அழகா கமிட்மெண்ட் பண்ணிருப்பீங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு சின்ன விஷயத்துக்காக வெயிட்டிங்ல இருந்திருப்பீங்க அந்த சின்ன விஷயம் ஓகே அந்த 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 ப்ராஜெக்ட் சக்சஸ் பெரிய லெவல்ல அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் எல்லாமே கடகராசிக்கு இருந்தது கடகராசி வந்து ஒரு சரராசி அந்த ராசியிலேயே குரு பகவானுடைய அந்த குரு பகவானுக்கு உச்ச வீடதுதான் காலப்புருஷ தத்துவத்தில் அப்பட குரு பகவான் இருந்தால் நினைக்க மாட்டீங்க வர பணத்தை விட நான் செய்யற வேலை கிளாரிட்டியா இருக்கும்னு நினைப்பீங்க அதுதான் கடகராசி அன்பர்கள் இப்ப ஏற்பட்ட கடகராசி அன்பர்கள் ஒவ்வொரு வேலைகளையும் முடிச்சு ஒவ்வொரு ப்ராஜெக்ட் எடுத்து செயல்படுறீங்கன்னா அந்த ப்ராஜெக்டுடைய கிளாரிட்டி எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க அவ்வளவு பர்ஃபெக்டா முடிச்சு அவ்வளவு ரிசல்ட் எடுக்க வேண்டிய நீங்க அந்த ரிசல்ட் உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கும் அது உங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கணும்ன்ற அளவுக்கு அந்த இடத்துல ஒவ்வொரு அமைப்பும் இருந்திருக்கும் ஆனால் பார்த்தா அப்படியே கண்ணு மூடி கண்ணு தருக்கிறதுக்குள்ள அது சம்மந்தமே இல்லாத ஒரு சூழலால மத்தவங்க தட்டி பறிச்சுக்கிட்டு போனால் எப்படி இருக்கும் ஏன் இன்னைக்கு வரைக்கும் நாளைக்கு ஆயிடும் நாளை மறுநாள் ஆயிடும் அடுத்த நாள் ஆயிடும் இப்படியே ஒவ்வொரு நாளும் இப்போ அப்போ இப்போ அப்போன்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் கடந்து வந்திருப்பீங்க ஏன்னா ஒரு புறம் அஷ்டமசனியனுடைய தாக்கம் மறுபுறத்தில் உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவால தெய்வ அனுகூலங்களும் பதினொன்று லாவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் உருவாக்குறீங்க உங்க முயற்சியால உருவாக்குறீங்க ஆனா அந்த முயற்சியால உருவாக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் காரணமே இல்லாம தடைப்பட்டு நிக்குது எதனால தடையாகுதுன்னு தெரிய மாட்டேங்குது ஏன் தடையாகுதுன்னு தெரிய மாட்டேங்குது ஆனா நடக்கிற விஷயம் நடக்காம இருக்குது இது மட்டும் இல்ல உங்களுடைய சுபகாரியங்கள் சுப விஷயங்கள் திருமண வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்லணும்னா மனவரை வரைக்கும் போய் கூட பிரேக்னா திருமணம் இருக்கு ஏன் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ள அளவுக்கு பார்த்துட்டு காரணமே இல்லாம அந்த திருமணம் நின்று இருக்கும் காரணமே இல்லாத பிரேக் ஆயிருக்கும் அதுலயும் தாண்டி இன்னைக்கு வரைக்கும் முயற்சிகள் எடுத்தா ஒரு பொண்ணை போய் பார்த்துட்டு வந்தா அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆயிடும் உங்களுடைய திருமண முயற்சிகள் தடையா இருக்கும் அதே போல ஒரு மாப்பிள்ள வந்து அந்த பொண்ணு கடகராசி என்பர்களை சொல்றேன் அந்த பெண்ணை பார்த்துட்டு போனா பார்த்துட்டு ஓகே பாத்துக்கலாம் பேசிக்கலாம்ன்ற அளவுக்கு கூடி வர அளவுக்கு இருக்கும் அடுத்த நிமிஷம் அவங்க அந்த பக்கம் வேற ஆகும் அவங்களுக்கு திருமணம் ஆகிடும் முயற்சிகளும் சுபகாரியங்களும் தடையா இருக்கும் சிலர் அட்வான்ஸ் கொடுத்து அந்த வீட்டிற்கு இன்னைக்கு லோன் செலக்ஷன் ஆகாம அந்த வீடை வாங்க முடியாம கஷ்டப்பட்டு இருப்பீங்க இதுலயும் கொடுமை என்னன்னா கஷ்டப்பட்டு ஆசை ஆசையா கட்டி உருவாக்கி அந்த வீட்டை இன்னைக்கு வந்து நாம் அந்த வீட்டில் வாழணும்னு நினைச்ச வீடு இன்னைக்கு கடன் சுமைகளால் அந்த வீட்டையே விற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்களுடைய மன அழுத்தம் இன்னைக்கு அதற்கு வந்து சொல்லி அதை புரிய வைக்க முடியாதுன்ற அளவுக்கு மன வழிகள் அனுபவிச்சிருப்பீங்க கடகராசி என்பர்கள் ஏன்னா இப்படி நிறைய ஸ்டேஜஸ கடந்து வந்தீங்க குறிப்ப குடும்ப ரீதியில ஒருபுறம் மனைவி கணவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாதிப்புகள் இதனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களும் இருப்பீங்க இன்னைக்கு இந்த வாழ்க்கை மீண்டும் ஒன்றிணைந்து வாழ முடியுமாற அளவுக்கு குழப்பத்தோடு இருக்கக்கூடிய நிலைமையோடு இருந்திருப்பீங்க அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஏன்னா இருபத்தி நான்காவது வருடத்தில் தான் பெற்ற பிள்ளைகளினுடைய எதிர்கால திட்டங்கள் கூட கை கொடுக்கல எல்லாமே அந்த முயற்சிக்குரிய வளர்ச்சி இல்லாததுதான் வேதனை வேலையில ஒரு பக்கம் குடைச்சல் இந்த வேலையில ஊதிய உயர்வு இல்லாத ஒரு நிலை தொழில் ரீதியில பாத்தீங்கன்னா கடகராசி என்பவர்கள் தொழில் செஞ்சவங்க நிறைய பாதிப்புகள் நிறைய நஷ்டங்கள் இன்னைக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு சூழ்நிலைகள் அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இது எல்லாத்திற்கும் ஒரு திருப்பமா இருக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும் இதுல முதல் ஸ்டெப்ல பாத்தீங்கன்னா சனி பயிற்சி ஆயிடுங்க இந்த வருடம் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியே உங்களுக்கு குரு வக்கிர நிபர்த்தி ஆகிடும் வக்ர நிலையில் குரு பகவான் இருந்தால் எந்த சுபகாரியம் செய்ய முடியாது எந்த நல்ல விஷயத்தையும் கமிட் பண்ண முடியாது உங்களுடைய சுய யோசனைகளை வேலை செய்யாது அந்த அளவுக்கெல்லாம் கடந்த காலகட்டங்களில் பாதிப்பு கொடுத்திருக்கும் சிலருக்கு பேக் பெயின் முட்டி அதே நேரத்தில் பின்னாடி கழுத்து வரைக்குமே பிரச்சனைகள் கொடுத்திருக்கும் அது வந்து ஒற்றை தலைவலி வரைக்கும் பாதிச்சிருக்கும் இந்த மாதிரியான சோல் பெயின் வரைக்கும் இருந்திருக்கும் கடகராசி என்பவர்களுக்கு இது இது வரைக்கும் எந்த சொல்யூஷன் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த மருத்துவ ரீதியில் ஒரு மேன்மையில் கிடைச்சிருக்காது இப்போ வரக்கூடிய தருணங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே இது கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதற்குரிய சரியான மருத்துவ வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும் அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறந்ததுமே பாத்தீங்கன்னா ஒரு புறம் குரு வக்ர நிபர்த்தியினுடன் அடுத்த மார்ச் மாசம் முப்பதாம் தேதி பயிற்சி உருவாகிடுது உங்களுடைய அஷ்டமச்சனி நீங்க போகுது உங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் விலக போகுது வாழ்க்கையில ஒரு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கு என்னன்னே தெரியல வேதனையாக்கவே இருக்கு எதை தொட்டாலும் நஷ்டம் எதை எடுத்தாலும் பிரச்சனை நினைச்ச உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி தொட்டதெல்லாம் சக்சஸ் வாழ்க்கையில இதை விட ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எதுவுமே இல்லை ஏன்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து நிக்க போறார் அவரது பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் விடுது சனி பார்வை லாபஸ்தானத்தில் இருந்தால் குரு கொடுத்தால் ராகு கொடுத்தால் மற்ற கிரகங்கள் கொடுத்தால் சனி கெடுப்பார் சனி கொடுத்தால் எவர் கெடுப்பார்னு சொல்லுவோம் யாராலையும் எடுக்க முடியாது அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு மிகுதியான லாபத்தை கொடுக்க போகுது தொழிலில் எத்தனை காலமா நீங்க நஷ்டங்களை சரி செய்து பெரிய வளர்ச்சி அடைய போறீங்க பார்ட்னர்ஷிப்பால இருந்த துரோகங்களை உடைச்சு சுக்குநூறாக்கி உங்களுடைய மூமெண்ட் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறீங்க அதையும் தாண்டி உங்களுடைய லேபர்ஸ் உங்களுடைய உங்களுடைய தொழிலாளிகள் உங்களுடைய வேலையாட்கள் இதுவரைக்கும் சரியான ஒத்துழைப்பு இல்லை என்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அருமையான ஒரு ஒத்துழைப்புடன் எல்லாமே கூடி வரப்போகுது ஒண்ணு மட்டும் சொல்ற நல்லா கேட்டுக்கங்க நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய வைப்ரேஷன் பொறுத்துதான் நம்மளுடைய மைண்ட் செட் இருக்கும் நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களை சுத்தி நல்ல வைப்ரேஷன் இருந்தாலே போதும் ஆட்டோமேட்டிக்காவே நீங்க பேசக்கூடிய பேச்சும் செயலும் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும் கண்டிப்பா சொல்றேன் கடகராசி அன்பர்களுக்கு இந்த தருணங்களில் நீங்க பேசக்கூடிய பேச்சு எல்லாமே எடுபடும் எங்க பேசினாலும் ஒர்க் அவுட் ஆகும் அதுவும் குறிப்பா உங்களுக்கு வந்து மார்ச்க்கு மேல ஒரு நல்ல ஒரு ஒரு அருமையான ஒரு ஸ்பீடு கிடைக்க போகுது இதுல உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா இந்த குரு பகவானது பயிற்சி அடுத்தது மே மாசம் உங்களுக்கு உண்டாக போகுது அது வரைக்குமே அந்த மே மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த குரு பார்வைகள் விழக்கூடிய இடமெல்லாம் டாப் லெவல்ல இருக்கும் ஒருபம் கேதுவா பார்த்து மூன்றாம் இடத்தை பாக்குறாரு அப்போ வெற்றிக்குரிய ஒரு காலம் அப்ப நீங்க என்ன செய்யணும் அந்த இருந்து அந்த மே மாசத்துக்குள்ள நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்கும் தீர்க்கமா முடிவெடுத்து வேகமாக செயல்பட்டு முடிக்க பாருங்க ஒரு தொழிலை தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா யோசிக்காம இறங்கி தொழிலை தொடங்கிடுங்க ஒரு வேலை சார்ந்த ரீதியில ப்ரொமோஷனுக்குரிய முயற்சிகளுக்குரிய வேலைகளை செய்யணும்னு நினைச்சிங்கன்னா செய்யுங்க யோசிக்க வேண்டாம் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்களும் பிரச்சனைகளும் அவங்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குரியா இருக்கு அதற்குரிய தீர்வுகள் தேடணும் அதற்குரிய வழிகளை கிட்ட பேசணும் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீக்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக பேசி இந்த ஜனவரியிலேயே அதற்குண்டான அந்த அஞ்சாம் தேதிக்கு மேல பேசுங்க அதற்குரிய முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும் திருமண முயற்சிகளும் சரி பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டங்கள் சார்ந்த விஷயங்களும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் அளிக்கும் இதுல குறிப்பா இல்லைன்னு நினைச்சீங்கன்னா அந்த காலகட்டங்களில் நூறு சதவீதம் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு நீங்கக்கூடிய தருணமா இது இருக்கும் ஏன்னா அஷ்டம சனி மாறி அவர் ஒன்பதாம் இடத்துல உட்கார போறாரு ஒரு அருமையான உங்களுக்கு ஒரு சக்சஸ் அளிக்க போறாரு இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இப்போ நீங்க வெளிநாடு முயற்சிகள் எடுத்திருந்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ராங்கா இறங்கி மூவ் பண்ணுங்க சக்சஸ் அளிக்கும் கடகராசி என்பர்கள் அஷ்டம வண்டி விபத்துகளில் ஆளாகி சிலருக்கு வண்டி வாகனங்கள் ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க எதிரில் வந்தவங்களுக்கு அடிப்பட்டு அதனால சிலருக்கு சில நஷ்டங்கள் உண்டாகி இருக்கும் இன்னும் சிலருக்கு ஆரோக்கிய ரீதியில பாதிப்பை இன்னைக்கு வரைக்கும் எழுந்து நடக்க முடியாத அளவுக்கு சில சிலர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க அப்போ இந்த மாதிரியான ஒரு சிக்கலில் இருந்து அழகா வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் அதற்குரிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் குலதெய்வ வழிபாடுகள் செய்ய போறீங்க குலதெய்வ வழிபாடுகள் மட்டுமல்லாம இஷ்ட தெய்வங்களும் ஸ்தலங்களுக்கும் போயி தெய்வ வழிபாடுகளுக்குரிய ஒரு காலம் கடகராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் கூட பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களும் சரி வரவு செலவு விஷயங்களும் சரி ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடும் சளிப்பு சங்கடங்கள் நிறைய மன உளைச்சல்களுக்கு முன்னாடி பண்ணிட்டீங்க அதெல்லாம் தீந்து ஒரு நல்ல இலக்கு நோக்கி பயணம் பண்ண போறீங்க உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது கடன் சுமைகள் நீங்க போகுது மொத்தத்துல எங்க உங்களுடைய மதிப்பு அந்தஸ்து கௌரவம் கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாம வாங்கின இடத்துல பணம் கரெக்டா கொடுக்க முடியாம நமக்கு பேச தகுதி இல்லாதவங்க கூட நம்மள பேசக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுமோன்ற ஒரு பயம் பதட்டம் எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்து மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு அருமையான இலக்கு நோக்கி பயணம் பண்ண போறீங்க இதற்குரிய ஒரு அருமையான காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் கரெக்டா பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாசம் பதினேழாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆயிடும் அப்ப எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒரு நிலையை நோக்கி வருது மொத்தத்துல மனம் பாரம் தீரப்போகுது ரொம்ப நாளா இழுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அதனால மூவ் பண்ணுங்க காலதாமதங்களை பண்ணாதீங்க ஜனவரி பிறந்து ஐந்தாம் இருந்தே உங்களுடைய வளர்ச்சிக்குரிய காலம் அதுவும் அந்த மே மாசத்து வரைக்குமே நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க ஹார்ட் ஒர்க் கடின உழைப்பாளிகளாக நீங்க இருக்கணும் அதனால மூவ் பண்ணுங்க நூறு சதவீதம் சக்சஸ் கிடைக்க போகுது